Sun டிவியில் கடந்த 2 வருடங்களாக ஒளிபரப்பாகி வந்த முக்கிய சீரியல் தற்பொழுது முடிவுக்கு வரது இருக்குங்க. கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் துவங்கப்பட்ட சீரியல் தான் mrmanaivi serial. இதனை இயக்குனர் ஜவஹர் இயக்கி வருகிறார். 500 எபிசோடுகளை கடந்து ஒளிபரப்பாகி வந்த இந்த சீரியல் தொடர்ந்து டிஆர்பியில் சரிவை சந்தித்து வரும் நிலையில் இந்த தொடர் முடிவுக்கு வந்துள்ளது. இந்த சீரியல் துவங்கிய போது ஜீ தமிழ் செம்பருத்தி சீரியல் நடிகை ஷபானா ஷாஜகான் கதாநாயகியாக நடித்து வந்தார். ஹீரோவாக பவன் ராகவேந்திரா நடிக்க முக்கிய கதாபாத்திரத்தில் லதா, அனுராதா, ஷபிதா ஆனந்த், ஜீவா ரவி உள்ளிட்ட பலரும் நடித்து வந்தனர். இந்த சீரியல் பிரைம் டைமில் துவங்கப்பட்ட நிலையில டிஆர்பி குறைவாக இருந்த காரணத்தினால வேறு ஒரு நேரத்திற்கு மாற்றப்பட்டது. எனவே இந்த தொடரில் இருந்து ஹீரோயினா நடித்து வந்த ஷபானா அதிரடியாக விலகிய நிலையில அவருக்கு பதிலாக வானத்தை போல சீரியலில் சின்னராசுவின் காதலியாக நடித்து வந்த டெப்ஜானி மாடக் கமிட் ஆனார். தற்பொழுது பரபரப்பான கதைகளத்துடன் ஒளிபரப்பாகி வரும் இந்த சீரியல் இன்னும் சில வாரங்களில் முடிவுக்கு வரவுள்ளதா நம்ம தகுந்த வட்டாரத்தில் இருந்து செய்திகள் வெளிவந்துள்ளது. இதனை தவிர சில சீரியல்களை முடிவுக்கு கொண்டு வர sun tv தரப்பு முடிவு செய்துள்ள நிலையில் ஆடுகளம், எதிர்நீச்சல் போன்ற புதிய சீரியல்கள் ஒளிபரப்பாக இருக்கு. mrmanaivi serial ஒரு பெண் ஆண்களுக்கு நிகராக ஒரு பிரச்சனையை எப்படி அணுகுவார் என்பதை அடிப்படையான கதைக்களத்தில் உருவானது. ஆனால் இப்பொழுது இந்த கதைக்களத்தை விட்டு நகர்ந்து வேறேதோ கதைக்களத்தில் ஒளிபரப்பாகி வருகிறது. அதனால் தான் இந்த சீரியலை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.